இதான் விவசாய சங்க தலைவரா?
பாக்கெட்டு தான், பாக்கெட்டு தான் வா. புரியுதா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வண்ணான்குடிக்காடு கிராமம், கடலூர் மாவட்டம் வண்ணான்குடிக்காடு கிராமம் தீவு போல் காட்சி அளிக்கிறது. எந்த ஒரு அரசாங்க அதிகாரி, ஆர்டிஓ, தாசில்தார், மணியாறு, தலையாரி, ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர் யாரும் என்ன எவனு கண்டு கொள்ளாமல் அத்திப்பட்டு கிராமம் போல் ஒதுங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்க வீட்டு நெல்லு பூரா மழையில நனைஞ்சு அப்படியே நாங்க விவசாயம் குமுறி கொண்டிருக்கிறோம். டெல்லியில போராட்டம் பண்ற மாதிரி நாங்க இன்னும் ஒரு போராட்டத்துக்கு வண்ணாங்குடிக்காட்டுல தயாராகி விட்டோம். மணியாறு வரல, ஆர்டிஓ வரல, தாசில்தார் வரல, ஊராட்சி மன்ற தலைவர் வரல, யாருமே வரல. நாங்க அத்திப்பட்டு கிராமம் மாதிரி தனி தீவுல இருக்கிறோம்.
ஒரு நெல்
விவசாயிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க.
புடிங்கி காட்டு.
இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை, பாத்துக்கங்க.
ஒரு பயிரை புடிங்கி காட்டு, எல்லாம் ரொம்ப பண்ணிட்டாங்க.
இதுதான் இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கு. இத மாதிரி விவசாயி இருந்ததுன்னா ஏன் தற்கொலை பண்ணிக்க மாட்டான்? ஏன் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான்? எந்த ஒரு அதிகாரியும் பேனை விட்டு இடத்த வரவே மாட்டாங்கன்னா, இங்க கொல்லிக்கே வர மாட்டாங்கன்னா. ஆடியோ ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், மணியாரும் வரல, தலையாரியும் வரல, ஊராட்சி மன்ற தலைவரும் வரல, ஊராட்சி மன்ற உறுப்பினரும் வரல. இதுக்கெல்லாம் டிரைனேஜ் ஒழுங்கா பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தங்குமா? விவசாயிகளுடைய நிலைமை என்ன? ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரான், வேற எதுக்குமே வரவே மாட்டாங்கிறான். எங்களுடைய நிலைமையை பார்த்துக்கங்க. எத்தனை ஏக்கர்? ஒரு 300 ஏக்கர் மொழி போய் கிடக்குது.
இதே நிலைமை நீடிச்சா மருந்து குடிக்க வேண்டியது,
இதே நிலைமை நீடிச்சா அந்த விவசாயிகள் பூரா, வண்ணாங்குடியாட்டில் இருக்கிற விவசாயிகள் பூரா மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதான், வேற வழியே இல்லை.
தற்கொலை பண்ண வேண்டியதான்.
இதை பார்த்த உடனே உடனடியாக அரசாங்க அதிகாரி வந்து இந்த டிரைனேஜை சரி பண்ணி இந்த தண்ணியை சரி வடிகால் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
போய் ஒரு போட்டு.